வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு பதினஞ்சு முப்பத்தஞ்சுக்கு எதிர் வரவேற்கிறேன். தம்பி தூங்குறான். Good morning. பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நான் தலைக்கு குளிச்சிட்டேன், வீடுக்கு கழுவ முடியாது. அவன் தூங்குறான், எந்திரிச்சதுக்கப்புறம் தான் நான் பண்ணணும். ஸோ இப்போ நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். வாங்க என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். சூடாக முள் முருங்கைக்காய் சாம்பார். முருங்கைக்காயை காணும்னு கேட்காதீங்க, தெரியுதா? ம் ஸோ அதுக்கப்புறமேட்டு பழைய ரசம் நேற்று வச்சது, தம்பிக்கு வச்ச களி, கீழே இருக்கிறது பழைய சோறு, தம்பிக்கு இப்போ தயிர். இது பேர் என்னது? ஆக்சுவலாக இது அல்வா பண்ணலான்னு வாங்கிட்டு வந்தாங்க. பால் இல்லை, போய் வாங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு, தேங்காவும் இல்லை, அதனால சும்மா அப்படியே பெரட்டி பொரியல் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு தம்பி வந்து எந்திரிச்சு சாப்பிட்றதுக்காக திராட்சை ஊற வச்சுருக்கான். பாதாம் முந்திரிலாம் இருக்குது, அதெல்லாம் எங்கன்னு தெரில. நானும் எடுத்து இனிமேல் ரெடி பண்ணி குடிக்கணும். இது வந்து மத்தியானத்துக்கு தயிர் போட்டிருக்கு. இது பாருங்கள், சூடாக சாதம் தெரியுதா? ஏன்னா இப்போ தான் எல்லாம் பண்ணி வச்சுட்டு போய் சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால்ன்ற மாதிரி. இங்கே பாருங்கள், சொட்ட சொட்ட தெரியுதா? இப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கேன். தலையை தோட்டுறேன், தோட்ட போகிறேன். ஸோ உங்களுக்கெல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணி வச்சுருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கஞ்சியை கூட மூடி வச்சுருக்கேன். ஏன்னா அவன் குடித்தா குடிப்பான்றதுனால கஞ்சியை மூடி பண்ணி மூடி போட்டு வச்சுருக்கேன். ஸோ கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது? நேற்று வீடியோஸ்க்கெல்லாம் போட்டேன், ஒரு பதிலையும் காணோம். நான் சொல்கிறதுக்கு நான் ஒரு தலைப்பு வச்சா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கெல்லாம் நான் எதுக்கு வீடியோ போடணும்? நான் ஒரு கமெண்ட்ஸ் கேட்டு ஒரு கேள்வி கேட்டு பதில் போட்டால், ஐ மீன் ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்லணும்னு அர்த்தம். அதனால் நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்க என்ன? அதுக்கு தானே நான் உங்களுக்கு கேள்வி கேட்குறேன், டைம் ஒதுக்கி. அதனால் ஒழுங்காக நான் என்ன கேட்குறேனோ அதுக்கான பதில் எனக்கு தெரிவிக்கணும். இப்போ ஏதோ பசிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் என்னை அசிங்கமாக திட்டக்கூடாது, எனக்கு இது போதும் இப்போதைக்கு. ரெண்டே ரெண்டு வாய், ஒரு வாய் ரெண்டு வாய், இது போதும் ஜிம்முக்கு சாப்பிட போகிறேன். ஏன்னா சூடாக சாம்பார் இருந்து சூடாக சாப்பிட்டா அது ஒரு ருசி தான். வந்து அப்புறம் பேசிக்கலாம். கொஞ்சமாக தயிர் எடுத்துக்கணும், வரும்போது வாங்கிட்டு வந்துடலான்ட்டு. இது வந்து இந்த சின்ன பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகும்போது அர்ஜென்ட்டாக போட்டு ஊட்டுவாங்களே அம்மா சாதம், அந்த மாதிரி இது. ஓகே, குழம்பு மட்டும்தான் எப்போவுமே ஹெவியாக சாப்பிடுவேன். Because நம்ம ஒரு குழம்பு ஃபேமிலி, தெரியுதா? சும்மா ரெண்டு வாய் மட்டும் ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுட்டு ஓடிடுறேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் போகிறதுக்கு ஒரு கால் மணி நேரம், வரத்துக்கு ஒரு கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ண ஒன்றரை மணி நேரம் தாங்கணும்ல. அதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை கிடையாது. அம்மா கொடுத்த ஊறுகாய் முடிய போகுது. ஓகேங்க, பாய். வேறு ஏதாவது எக்ஸிக்யூட்டிவ், அதாவது என்ன சொல்கிறது, எக்ஸ்க்ளூசிவாக இருந்தால் போடுறேன். ஓகே, பாய். தம்பி தூங்குறான் தூங்குறான் தூங்குறான்.
எந்திரிச்சும் அவன் வேலையை பார்ப்பான். பாய். எங்களுக்கு பகல் நைட்டு, நைட்டு தான் பகல். வேறு என்ன பண்ணுறது, தூக்கமே வர மாட்டேங்குது. நைட்டு கூட ரெண்டு மணி ஆச்சு நான் தூங்குறதுக்கு. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. சரி காலையில் தான் தூங்கி எந்திரிக்கலான்னா செவன் ஓ கிளாக்லாம் எந்திரிச்சிட்டேன். கஷ்டப்பட்டு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் படு ஐ மீன் முழிச்சிருந்தேன். உள்ளத்தில் நல்ல வல்லம் தூங்காதுன்னு எனக்கு தெரியும். ஸோ தூங்க மாட்டேன். பாய்.